எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்பவும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நாங்கள் நல்லா இருக்கோம்னு ஆரம்பிப்போம். இன்றைக்கி வந்து அப்படி சொல்ல முடியல, ஏன்னா பாப்பாவுக்கு வந்து அடிபட்டுருச்சு. இப்போ தான் சரி எல்லோரும் கமெண்ட்ஸில் வந்து டெய்லி வீடியோ போடுங்கக்கா அப்படிலாம் கேட்டுகிட்டே இருப்பீங்க. சரி டெய்லி வீடியோ போடலாம் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் எப்படியோ ஏதோ ஒன்று ஆயிடுது. போன வாரம் அப்படி தான் சரி டெய்லி வீடியோ போடலான்னு நினச்சோம். அதுக்குள்ளே எனக்கு கையில் ஆவிப்பட்டு கையெல்லாம் புண்ணாயிடுச்சு, வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் எங்கள் அத்தைக்கு 2 நாளாக உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதில் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. சரி ஒரே மனசாக என்ன வந்தாலும் பரவாயில்ல பார்த்துட்டு வீடியோ போடலான்னு தான் அன்றைக்கி ஹோம் டூர் போட்டோம். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரே முடிவாக இருந்தோம், சரி டெய்லி வீடியோ போடணும், எப்படியாச்சும் இவங்களுக்கு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு அப்படி நினச்சிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நெத்தியில் வந்து அடிபட்டுருச்சு. தூங்கிட்டு இருந்த வீடியோ ஹோம் டூர் போட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்த நாள் தூங்கிட்டு இருந்த காலையில் 6:30க்கு எங்கள் பாப்பா வந்து தூங்குவோம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கே இங்கே முண்டிக்கிட்டே தான் இருப்போம், ஒரு கடையாக தூங்க மாட்டா எப்போவுமே. பயந்துகிட்டே தூங்குவா, பக்கத்தில் ஆள் இருக்காங்களா அம்மா இருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டே. அந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் அவங்க அப்பாவோட இரும்பு கட்டில் பெட்டில் வந்து நாங்கள் 3 பேர் படுத்திருப்போம். பக்கத்தில் இரும்பு கட்டில் வந்து எங்கள் பாப்பா அவர் படுத்திருப்பார். அந்த மாதிரி அவர் படுத்திருக்காருன்னு நினச்சாலாம் என்னன்னு தெரில, அவர் எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டார் காலையில் 6 மணிக்கு. இவ எந்திரிச்சு அந்த முக்கு இருக்கும் பார்த்தீங்களா, 4 முனை இருக்கும், அந்த இடத்துல வந்து எப்பவுமே இவ இடிச்சுக்குவான்னு தலைவாணி போட்டிருப்போம்.
அந்த குத்துக்கால் முனை
அந்த முனையில வந்து எப்பவுமே ஒரு டைம் இடிச்சிருந்துருக்குறா, ஆனால் லேசாக காயந்தான். அதுக்கப்புறம் பயந்துக்கிட்டு நாங்கள் எப்பவுமே இவ இடிச்சுக்குவான்ட்டு தலைவாணி 4 மூலையிலையுமே தலைவாணி போட்டிருப்போம். இவ தூக்கத்தில் என்ன பண்ணியிருக்கிறா, தலைவாணி எடுத்து அக்கட்டை போட்டுட்டாளட்டுருக்குது. நாங்களும் எல்லாருமே தூங்கிட்டு இருந்தங்காட்டி பார்க்கல அதைய. புள்ள தலைவாணி அங்கே இருக்குது அப்படின்ட்டு எந்திரிச்சு தலைவாணி இருக்கிற நினப்புல போய் டொம்முன்னு இடிச்சுக்கிட்டா. டொம்முன்னு எனக்கும் நானும் பக்கத்துல தான் தூங்கிட்டு இருந்தேன், சத்தம் கேட்டுச்சு. பாப்பா எந்திரிச்சு அம்மா இடிச்சுக்கிட்டேங்கம்மா அப்படின்னு இப்படி நெத்தியில கை வச்சுக்கிட்டு எழுப்புனா பாருங்க. எனக்கு தூக்கத்துல எங்கடா இவ இடிச்சுக்கிட்டாங்கிற, எங்கேயோ சத்தம் கேட்டுச்சுன்னு பார்த்தா கையில அப்படியே ரத்தம் அப்படியே ஊத்துது.
கொட கொட கொடன்னு அத்தனை ரத்தம்
இப்படி கையில பாப்பா இப்படி வச்சிருக்கிறாளுங்க, கையில அப்படியே ஊத்துது.
பனிரெல்லாம் நனைஞ்சு போச்சு.
எனக்குன்னா என்ன பண்றதுனே தெரியல. அங்க இருந்து அப்புறம் அப்படியே கையை ஃபுல்லா நெத்தியை இப்படி பிடிச்சிக்கிட்டு ரத்தம் வேற ஊத்திக்கிட்டே இருக்குது. அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இவங்க அப்பா அங்கே பாத்ரூம்ல இருந்தாரு. என்னங்க என்னங்கன்னு அப்படி கத்தி எங்க அத்தையை அப்புறம் வர சொல்லி வாங்கத்த பிள்ளைக்கு அடிபட்டுருச்சுன்ட்டு எல்லாம் பயந்துட்டு தலை தெரிச்சு வெளியே ஓடி வந்து பார்த்தா நல்லா அந்த முனை வந்து இடிச்சிருச்சுங்க.
நல்லா ஓட்டையா ஆகி போச்சு உள்ள நெத்தியில.
புள்ள தலைவாணி உள்ள ஆழமா ஆயிடுச்சு. கரெக்டாக அந்த பொட்டு வைப்போம் பார்த்தீங்களா அந்த இடத்துல ஃபோட்டோ வந்து அவர் காட்டுவார் பாருங்க, அப்போ ஆழமாயிடுச்சு.
இந்த ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போச்சு. அப்படியெல்லாம்
அந்த நிலமையில நான் அந்த காயத்தை எங்க இருந்து ரத்தம் வருதுன்னு கூட எனக்கு பார்க்க முடியல, அந்த அளவுக்கு பயமாயிடுச்சு எனக்கு.
எல்லாம் நனைஞ்சு போச்சு.
கையும் ஓடல காலும் ஓடல, நான் ரத்தம் ஊத்துறது மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியுது, ஐயோ பிள்ளைக்கு ரத்தம் போகுதே அப்படின்னு. அப்புறம் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்க அப்பா துணியெல்லாம் எல்லாம் பஞ்சு கிஞ்சு எல்லாம் வந்து ஆல்ரெடி வச்சிருப்போம் வீட்டில், கொஞ்சம் பஞ்சு பிள்ளைங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா வேணும்னு. அந்த பஞ்செல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு. பஞ்சுல நனைஞ்சு ஊத்திட்டு இருக்குது ரத்தம், பொல பொலன்னு நிக்கவே மாட்டேங்குது. இவ்வளோ வலியில கத்து கத்துன்னு கத்துறா, நல்லா பயத்துலயும் கத்துறா, வலி வேற.
ரத்தத்தை பார்த்துட்டு பயந்துட்டா ரொம்ப. இங்க எல்லாத்துக்கும் நடுங்குது கையெல்லாம், அவ்வளோ ரத்தம் போகுது.
புண்ணு வந்து மேலாப்படி புண்ணு அந்த கூட புள்ள தாங்கிக்கும். நல்லா ஆழமா குத்தி புண்ணு வந்து பாத்தீங்கன்னா நல்லா உள்ள சதையே
ஒரு சின்ன விரல் அளவுக்கு நல்லா ரவுண்டாக ஓட்டை இந்த நேரத்துலயே.
தெரியற அளவுக்கு புண்ணாயிடுச்சு.
ம். அதனால தான் அவ்வளோ ரத்தம் வந்திருக்குது நெத்தியிலிருந்து.
அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு எதையாவது ஒண்ணு காப்பி தூள் கீது வச்சு அமுக்கலாம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம வந்து என்ன எதையாவது வச்சு வேற ஏதாவது செப்டிக் இது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு அப்புறம் நாங்க எப்பவும் பக்கத்துல பாப்பாங்களை காட்டுறது டாக்டர் இருக்கிறாரு ஆப்பக்கூடல்ல, இங்க இருந்து தூரம் தான்.
ம்.
ஆனா என்ன பண்றது, அந்த நேரத்துல வந்து எங்களுக்கு உடனே கொண்டு போய் வந்து ஹாஸ்பிட்டல்ல காட்டணும்.
ம்.
ஏன்னா ரத்தம் வந்து வந்துட்டு ஊத்திக்கிட்டே இருக்கு.
துணி வச்சு அமுத்தி பிடிச்சிட்டு அப்படியே போயிட்டாங்க அப்புறம் கிளம்பி.
ரத்தம் நின்றுச்சுன்னா கூட நம்ம பயத்துல ஏதோ ஒன்று நம்ம முன்னாடி பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கூட போயிருக்கலாம்.
ம்.
ஆனா ரத்தம் நிக்கவே இல்லை. அந்த நிலைமையில என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே வண்டி எடுத்துட்டு 6:30க்கு வந்து அந்நேரத்துல போய் டாக்டர் அவர் வந்து சும்மா சொல்லக்கூடாது, எந்நேரம் போனாலும் அவர் பக்கத்துலேயே தான் வீடு.
கூப்பிட்டாலும் வந்துடுவாங்க.
அவங்க நர்ஸு, நாங்கள் போனோடனே நர்ஸு வந்து பார்த்துட்டு ஐயோ புண்ணு அதிகமாக இருக்குது ஆழமாக இருக்குதுன்னு டாக்டரை நான் கூப்பிட்றேன்னு உடனே ஃபோன் பண்ணி கூப்பிட்டு டாக்டர் உடனே வந்துட்டார். அப்புறம் வந்து பார்த்தோன்னே அவங்க தையல் தாம்மா போடணும் அப்படின்ட்டாங்க. தையல்னோடனே புள்ள பயந்து, சும்மாங்க ஒரு நார்மலாக ஹாஸ்பிட்டல் போகிறோம் ஒரு ஊசினாலே என்ற பிள்ளை வந்து ஹாஸ்பிட்டலில் ரெண்டாக்கிடுவா.
கத்து கத்துன்னு கத்தி வண்டிடுவா.
பயங்கரமாக கத்துவா. நாங்கள் பக்கத்தால் நிற்க கூட விட மாட்டாங்க, நீங்கள் போங்க, நீங்கள் உள்ளே இருந்தால் உங்கள் பிள்ளை இன்னும் கத்துவான்னு. தையல் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப பயந்துட்டா. அப்புறம் வந்து நாங்கள் கேட்டோம் அந்த மாதிரி ஐயோ தையல்னா புள்ள ரொம்ப அழுவாளேங்க அப்படின்ட்டு வேற என்ன பண்ணலான்னா அப்புறம் அவரே சொன்னார், சரி ஒட்டுற தையல் இருக்குது, ஒட்டுற மாதிரி வலிக்காத மாதிரி அது போட்டுக்கிறீங்களா அப்படின்னாங்க. சரி அது போட்டுக்கணுன்னே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார் டாக்டர். ஒரு 500 ரூபா சேர்த்து இருந்தது, ஒட்டுறதே வந்து போட்டுக்கிட்டோம். எப்படி சாமி இடிச்சுக்கிட்ட சொல்லு உங்களுக்கு?
ஆ சொல்லு.
நான் வந்து படுத்திருந்தேன். அப்போ வந்து அது தலைவாணி நினச்சிட்டு டம்முன்னு போய் இடிச்சு அந்த அந்த வட்டத்தில் போய் டம்முன்னு போயிடுச்சு, நல்லா ஓட்ட போட்டுருச்சு. நான் வந்து டம்முன்னு வலிச்சிச்சு அடித்தோன்னே. அதுக்கப்புறம் எந்திரிச்சு ரத்தத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பயந்துட்டு ரொம்ப வலியாந்துச்சு. அதனால தான் அம்மாவை கூப்பிட்டேன்.
சின்ன பிள்ளைங்கிறனால ரத்தத்தெல்லாம் பார்த்ததில்ல, ரத்தம் குடங்குடமா ஊற்றுவேன். அதுவே அவளுக்கு ரொம்ப வந்து பயமாயிடுச்சு. எங்களுக்கு என்னன்னா ரத்தம் வந்து போக போக புள்ள மயக்கம் கியக்கம் போட்டுருமோ என்னமோன்னு வேற பயமாயிடுச்சு.
அவ்வளோ ரத்தம் போகுது. அப்புறம் அது பயந்து அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆமா, இப்போ மயக்கம் போட்டுக்கிது விழுந்துட்டானா என்ன பண்றது அப்படிங்கிற பயம் வேற எங்களுக்கு.
ம்.
இப்படிதான் என் வீடியோ போடலாம், சரி எல்லாரும் கேட்குறாங்களே அதுக்காகவே நம்ம வீடியோ போடணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினச்சி வீடியோ நாளைக்கு எடுக்கலாம் அப்படின்னா எங்களுக்கு நாளைக்கு ஏதோ ஒன்று காத்துட்ருக்கோம்.
ஏதாவது ஒரு தடங்கல் எங்களுக்கு ஏதோ ஒன்று வந்துடுது. என்ன இது
பாப்பாவுக்கு நடந்து இப்போ இந்த ரெண்டாவது நாள் அடுத்த நாள் காலையில் இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது மண்ணாங்கட்டி மாரியாயின்னு வந்துருச்சு.
இந்த மண்ணாங்கட்டி மாதிரியே இதெல்லாம் வீங்கி போய் அப்புறம் மஞ்சத்தூள் இது வேப்பிலை எல்லாம் அரைச்சி பூசி இருக்கிறோம்.
ரொம்ப வலி. திடீர்னு காலையில வந்து நல்லா தான் இருந்தாரு, திடீர்னு இங்கெல்லாம் வலிக்குது அப்படின்னாரு.
ஆ
அப்புறம் என்னடா பார்த்தா அப்படியே பயங்கரமா வீங்க ஆரம்பிச்சிருச்சு.
அதை காட்டு ஐஸ் வாங்கி.
இங்கெல்லாம் ஃபுல்லா வந்து வீங்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். கொண்டு அதை காட்டு.
காட்டுற பாருங்க,
ஆ
அதனாலதான் பேஷண்ட் ஆயிட்டேன். இல்லைன்னா இன்ன வரைக்கும் பேசிட்டு இருந்திருப்பேன்.
திருப்பி காட்டுங்க, இங்க பாருங்க.
இருக்கிறேன்.
இந்த காதுலேருந்து அந்த காது வரைக்கும் எல்லாம் வீங்கி இருக்குது.
இந்த இடம் எல்லாமே வீங்கி.
நல்லாவே இதாக இருக்குது.
உடனே சரி பக்கத்துல வேப்பிலையெல்லாம் அரைச்சு போடலான்னு போய் பறிச்சுட்டு வந்து அரைச்சு பூசி விட்ட மஞ்சத்தூள் வேப்பிலையெல்லாம் அரைச்சு. என்ன நேரம்னே தெரியல. இது எப்பவும் வந்து நடக்குங்க.
ஏதாவது ஒருத்தருக்கு மாட்டி ஒருத்தருக்கு
ஏதோ சின்ன சின்ன விஷயம், காய்ச்சல் சளி அந்த மாதிரி தான் வரும். இது வந்து தாங்கவே முடியல எங்களால்.
மேலே வருது.
ஏன்னா பிள்ளை நம்ம வந்து எங்கேயாவது போய் இடிச்சுக்கிறோம் அப்படின்னா கூட நம்ம தாங்கிக்குவோம், எவ்வளோ ரத்தம் போனாலும் நம்ம பயப்பட போகிறது இல்லை.
அது
ஆனால் குழந்தைங்களுக்குங்கும் போது அவங்க பயப்படுறதை விட நமக்கு பயமாயிடுது ஓவரா.
எடுத்துக்கிட்டு
அப்புறம் நல்ல வேளை வந்துங்க அவள் அடிபட்டதுக்கு முன்னே அந்த ஹோம் டூர் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த அன்னையோட அவளுக்கு கணக்கு பரீட்சையோட முடிஞ்சிருச்சு. நல்ல வேளை அது சாமி புண்ணியம். புள்ள வந்து எப்படி போய் எழுதும், இந்த புண்ணோட போய் எழுதுறதுன்னா எப்படி எழுதியிருப்பா, அது வந்து எங்களுக்கு ஒரு இது முன்னாடி நாள் முடிஞ்சிருச்சு.
பறித்து எப்படி எழுதியிருப்பா,
அப்புறம் 2 நாள் எக்ஸ்ட்ரா ஸ்கூல் வச்சுருந்தாங்க.
அதுக்கு போக முடியாமல் போச்சு.
டீச்சர்கிட்ட நாங்கள் சொல்லிட்டோம் இந்த மாதிரி அடிபட்டோம்னா, டீச்சர் வந்து உடனே இல்லைங்க வீட்டிலே வச்சுக்கோங்க, ஏன்னா பிள்ளைங்க இது கையை கீ வச்சு கம்முன்னு இருக்காமல் ஏதோ ஒன்று ஆகிடும், பாப்பா வீட்டிலே வச்சு பார்த்துக்கோங்க, 2 நாள் தான் ஸ்கூலு, அதுக்கப்புறம் காலாண்டு லீவ் விட்றாங்க, அதனால 2 நாள் வீட்டிலே வச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் அதுலேருந்து இப்போ வீட்டில் தான் இருக்கிறா. அப்போது கையை காலை வச்சுட்டு கம்முன்னு இருக்கிறதுல ஏதோ நாங்கள் இப்போ இடிக்கிற மாதிரியே தான் அவன் மேலேயே தான் எங்களுக்கு கண்ணு. ஏன்னா எச்சாகி இது புண்ணாயிடுச்சுன்னா என்ன பண்றதுங்க. அவ வேற போய் போய் அக்கா அடிபட்டுருச்சா அடிபட்டுருச்சான்னு அதையவே நோன்றா.
வலிக்குதா வலிக்குதான்னு போய் கேட்குது.
தங்கம் அக்காவுக்கு என்னாச்சு?
ஆ
அக்கா அடிபட்டுட்டு. அக்கா கவலைப்படல.
அக்கா கவலைப்படாதீங்க, சரியா போயிரும். கவலைப்படாதீங்க.
கவலைப்படாதீங்க சரியாயிரும். இவ தான் வந்து அவளுக்கு ஆறுதல். அப்பப்போ போய் போய் அவ சோகமா உட்காந்துருந்தா வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்பப்போ அப்படி சோகமா உட்காந்துருந்தா அக்கா வலிக்குதா அப்படின்ட்டு கவலைப்படாத இப்படி தலைய முதுகெல்லாம் இப்படி வந்து பெரிய ஆளுங்களாட்ட தட்டி தட்டி கொடுக்கும்.
போய் வலிக்குதான்னு கேட்பா, தட்டி கொடுப்பா, தட்டி கொடுப்பா. அப்படி
இன்னைக்கு வந்து 3 நாள் ஆச்சு வர சொல்லியிருக்கிறாங்க. வந்து இதை பிரிச்சு விட்ரு பார்ப்பாங்களாட்டிருக்கு ஒட்டுனது எப்படி இருக்கு என்னன்னு.
சாயங்காலம் போகணும்.
போகணும், சாயந்தரமா வந்து போகணும். இப்படிதாங்க நாங்கள் வீடியோ போடுறோம். இவங்க அசால்ட்டாக இருக்காங்கன்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. நாங்கள் வீடியோ போடலான்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு தடங்கள் எங்களுக்கு வந்துட்டே தான் இருக்குது. ஒரு சின்ன விஷயம்னா பரவாயில்ல தாண்டிட்டு நம்ம போட்டுடுறோம். இந்த மாதிரிலாம் நடக்கும்போது தான் வேற வழியே நம்ம போடவே முடியாது.
அது மனசு கஷ்டமாக இருக்குது. நான் எங்கே அப்புறம் இப்படியெல்லாம் பண்ண முடியாதுல்ல.
அப்போ எல்லாம் பேசி சிரிச்செல்லாம் நம்ம வீடியோ போடவே பிள்ளைங்களுக்குன்னா வந்து நமக்கு அது வரவே வராது.
ம்
சரி இன்னைக்கு வந்து சொல்லணும், ஏன்னா வீடியோ போடல போடலன்னு இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஏன்க்கா போட மாட்டேறீங்க, டெய்லி வந்து அன்பாலாம் கோச்சுக்கவும் செய்கிறீங்க, திட்டாலாம் செய்கிறீங்க.
ம் இங்கே
அதுக்காக வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லணும் அப்படிங்க சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா வீடியோ போடுறதுல நான் கேட்குறவங்களுக்காக சொல்லணுங்கிறதுக்காக தான் எடுத்தோம். சரி நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க எங்களோட நிலைமை அப்படின்னு. அப்புறம் வந்து இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து ஆரம்பத்துல எல்லாம் வந்து கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போல்லாம் வந்து பண்ணுறதே இல்லை அப்படின்னும் வந்து கோச்சிருந்தீங்க.
கம்முன்னு போகணும்.
ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா 100 200ன்னு வரும், நாங்கள் உட்காந்து பண்ணிடுவோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 500 1000ன்னு வருதுங்க. எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் வந்து எல்லாருக்கும் எங்களால் ரிப்ளை ஒவ்வொருத்தருக்கா வந்து ரிப்ளை பண்ண முடியல.
ஆனா எல்லா கமெண்ட்ஸும்
எல்லாத்தையுமே படிப்போம். ஏன்னா எங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கறதே அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் தான். உட்காந்து படிப்போம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் டைப் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன்லாம் வந்துருதுன்னா அவங்கள பார்க்கறது தான் நமக்கு ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் ஏன்னா எல்லா வேலையும் நம்ம செய்வோம். அந்த மாதிரி ஒரு சில டைம் வந்து நமக்கு எங்களுக்கு கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ண முடியறதில்ல. நிறையா பேர் வந்து கோச்சுக்கிறீங்க, ஏன் இப்போல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க இப்போல்லாம்.
100%
அது எங்கள் மேலே தான் தப்பு. ஏன்னா ஆரம்பத்தில் நாங்கள் பண்ணோம், இப்போ வந்து சூழ்நிலைகள் அப்படி இருக்குது, கமெண்ட்ஸ் அதிகமாகவும் இல்லை, எல்லாரும் பார்க்குறாங்க இல்லைங்களா, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து நாங்கள் லைவ் வேணால் அதுக்காக போடுறோம். அதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் எங்களால் பதில் சொல்ல முடியும். இதில் வந்து கோச்சுக்காதீங்க, எங்கள் வீட்டு சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருக்குது. ஆனால் படிக்கிறது இல்லை அப்படின்லாம் கிடையாது, எல்லாமே நாங்கள் படிப்போம். நான் படிப்பேன், அவர் கொஞ்ச நேரம் படிப்பார், எங்கள் அத்தை உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். தமிழில் உள்ள கமெண்ட்ல எங்கள் அத்தைக்கு தெரியும். எங்கள் அத்தை படிச்சுட்டு
இங்கிலீஷ் எல்லாம் எனக்கு தெரியாதுங்க, தமிழ் போட்டிருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு எங்கள் பயங்கர போய் சொல்லிட்டு இருப்பேன் நான்.
ஆமாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, இப்படி சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு.
கேட்குறாங்க அப்படி சொல்கிறாங்கப்பா அப்படின்னு.
படிக்கிறது இல்லை, நம்ம போடுற கமெண்ட்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியறது இல்லை அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லார் கமெண்ட்டும் நாங்கள் படிப்போம். லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பெருசாக போடவே இல்லை. சேனல் ஆரம்பித்து ஒரு லைவோ ரெண்டு லைவோ தான் போட்டோம். அது நம்ம வேலைங்களுக்கு மத்தியில் அந்த லைவ் போடுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் போடலை. ஆனால் இப்போ வந்து மெயினாக நாங்கள் போடணும்னு நினைக்கிறது கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்காக தான். ஏன்னா நாங்கள் ஆமாம் உங்களுக்காக தான்.
உங்களுக்காக தான்.
ஏன்னா நாங்கள் வந்து படிக்கிறோமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியறதில்ல, நாங்கள் படிச்சுட்டு தான் இருக்கோம். ஏன்னா நீங்கள் உங்கள் நேரத்தை செலவு பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நாங்கள் அதை வந்து படிக்கிறோம். அந்த கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு ஊக்கம் கொடுக்குது. அது வந்து உங்களுக்கு தெரியறதில்ல.
நீங்கள் ஓடுற கமெண்ட்ஸ் பார்த்தா நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
நிறைய பேர் கோச்சுக்கிறீங்க, படிக்க மாட்டேங்கிறீங்க, ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா அதுக்காக தான் மெயினாக உங்களுக்காக எங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் போடணும்னு நினைக்கிறோம். அப்படி லைவ் போடுறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியோ ஒரு நாளைக்கு முன்னாடியோ கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து இந்த டேட்டு இந்த டைமுன்னு போட்டுருவோம். அப்போ வந்து எங்கள் கூட பேசணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் வந்து பேசுங்க. ஏன்னா மெயினாக அந்த லைவ் அப்படிங்கிறதே உங்களுக்காக தான். இனிமே வந்து மாதம் ஒரு லைவோ எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக வந்து லைவ் போட்டுருவோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து அந்த பிரிக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்க. போகணும், போய் என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்கன்னு தெரியல. பெருசாக எதுவும் இருக்கக்கூடாது, ஆறி இருக்கணும்.
நாளைக்கு சொல்கிறோம்.
அதுதான் எங்களுக்கு. நீங்களும் வந்து எங்களுக்காக வந்து வேண்டிக்கங்க, எங்கள் பொண்ணுக்காக. அவ்வளோதான். இதை வந்து உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா வீடியோ போடுறதில்ல நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ இப்படி நடந்துருச்சுங்க அப்படிங்கிறதுக்காக தான். முடிஞ்சால் நாளைக்கு ஒரு வீடியோ வந்து நாங்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு வீடியோ போடுறோம். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாங்க.